எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது நமக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே குறிக்கக்கூடிய விதத்தில் ஏற்படக்கூடிய 14 முக்கியமான அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே நல்லவை கெட்டவை அப்படின்னு சொல்லியிருக்கோம். நல்ல காரியங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம மனசில் சந்தோஷம் தொற்றிக்கொள்ளும். இதே நமக்கு கெட்ட காரியங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம மனம் படக்கூடிய வேதனை பார்த்தீங்க அப்படின்னா வார்த்தைகளால் சொல்லி விவரிக்க முடியாது. அப்படி நமக்கு நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி அதுக்கு முன்கூட்டியே எழக்கூடிய ஒரு சில சகுனங்களை வைத்தே நம்ம சுதாரித்து கொண்டு நமக்கு கெட்டது நெருங்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அது நம்ம கணித்து அதற்கேற்றாற் போல செயல்பட்டாலே அந்த காரியம் கூட நமக்கு நல்லதாய் மாறுவதற்குண்டான வாய்ப்பமையும். நிறைய பேருக்கு அதிர்ஷ்டம் ஏற்படணும், நல்ல ஒரு பணமழை பொழியணும் அப்படிங்கிற ஆசையானது இருக்கு. ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் தேடி வந்தாலுமே நமக்கு அதிர்ஷ்டம் தான் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரியாம அந்த அதிர்ஷ்டத்தை உதாசீனப்படுத்தக்கூடியவர்களும் இருப்போம். அப்படி அந்த மாதிரி ஏற்படும் பொழுது இனி நமக்கு வரக்கூடிய நாட்கள்ல எப்பயுமே துன்பங்கள் தான் ஏற்படும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்படி நமக்கு அதிர்ஷ்டம் தேடி வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை முன்கூட்டியே கணிக்கக்கூடிய விதத்தில் ஏற்படக்கூடிய அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். முதல் முக்கியமான குறிப்பு, பட்டாம்பூச்சி. பொதுவாகவே நம்ம வீட்டில் பட்டாம்பூச்சி பறக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை பார்க்குறதுக்கே ரொம்ப ஆசையாக இருக்கும். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே பட்டாம்பூச்சியை பார்ப்பதற்கு விருப்பப்படுவாங்க. அப்படி அந்த பட்டாம்பூச்சியானது நம்ம வீட்டுக்குள்ளே சுற்றி வருது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அதனால் ஒரு நல்ல செய்தியானது ஏற்பட போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நல்ல விஷயம் நம்மளை நாடி வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை வெளியில துரத்துவது அப்படிங்கிறத செய்யாமல் அதன் போக்கின்படி விடுவது அப்படிங்கிறத மட்டும் செய்துக்கோங்க. அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான அறிகுறி, ஒரு குறித்த நாளில் நீங்கள் ஏதாவது ஒரு சில முன்னேற்ற முடிவுகள் எடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த நாளின் பொழுது மழை மற்றும் சூரியனை ஒரே நேரத்தில் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்போ நல்லா வெயில் அடிக்கும் பொழுதே ஒரு சில நேரத்தில் மழை பெய்யும் பார்த்தீங்களா, அப்படி அந்த மாதிரியான சேர்க்கை ஏற்படுது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது ஒரு நல்ல அறிகுறி. நம்ம எடுத்து வைக்கக்கூடிய காரியம் கட்டாயம் நமக்கு வெற்றியில தான் முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ திருமணத்திற்கு பெண் பார்க்க போறீங்க அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக அது கைகூடும். இல்லை ஏதாவது ஒரு சில முக்கிய முடிவுகள் எடுப்பதற்குண்டான தீர்மானத்தை நீங்கள் அந்த நாளில் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது அனைத்துமே சாதகமாக அமையும். அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான அறிகுறி, இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா திடீர்னு உள்ளங்கை அரிக்கும். பொதுவாக உள்ளங்கையில் அரிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது இது நமக்கு பணவரவை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறதுக்குண்டான ஒரு அறிகுறியாக பார்க்கப்படுது. இப்போ ஒரு சிலர் இதை கேட்கும் பொழுது கையரிப்பு அப்படிங்கிறது எப்பயுமே தாங்க இருந்துகிட்டு இருக்கு, ஆனால் பணம் வந்தால் பாடில்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவோம். அப்படி அந்த மாதிரியான வருத்தமே தேவையில்லை. கையரிக்குது அப்படின்னு சொன்னால் பணவரவுக்குண்டான ஒரு அறிகுறியாக மட்டும் எடுத்துக்காம இப்போ ஒரு சில நேரங்கள்ல உங்களுக்கு கடன் அப்படிங்கிற அந்த பெரும் சுமையானது ஏற்பட்டிருக்கு. இப்போ ஒரு சிலர் வங்கியில் கடனை வாங்கிட்டு அந்த வங்கி கடனை திருப்பி செலுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருப்போம். திடீர்னு வரக்கூடிய ஒரு அறிவிப்பு வங்கி கடன் எல்லாமே தள்ளுபடி ஆகுது அப்படின்னு சொல்லும் பொழுது அதுவே நமக்கு ஒரு பெரிய கடன் சுமை தீர்ந்ததற்குண்டான ஒரு விஷயம் இல்லைங்களா. அப்படி அந்த மாதிரி நம்மளை எதிர்நோக்கி வரக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பணம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றாற் போல செயல்படுவது அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக நான்காவது முக்கியமான அறிகுறி. இப்போ நம்ம ஒரு முக்கியமான காரியத்துக்காக வெளியில் புறப்பட்டு போகிறோம். அப்படி நம்ம புறப்பட்டு போகும் பொழுது நேர் எதிர நம்ம பசுமாடு கன்றுக்கு பால் கொடுப்பது போல பார்க்குறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம செல்லக்கூடிய காரியத்தில் வெற்றி மட்டும்தான் அமையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு அறிகுறியை நம்ம தேடி சென்று பார்ப்பது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. யதார்த்தமாக நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது மட்டும்தான் அது நமக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அடுத்தது ஐந்தாவது முக்கியமான அறிகுறி. இது ரொம்பவுமே ஒரு அபூர்வமான அறிகுறி அப்படின்னு கூட சொல்லலாம். வீட்டை சுத்தப்படுத்துவது அப்படிங்கிறது அனைவருமே கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் ஒரு சில குறிப்பிட்ட இடங்களை நம்ம சரிவர கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது எட்டுக்கால் பூச்சியானது கூடு கட்டும். அப்படி அந்த எட்டுக்கால் பூச்சி கூடு கட்டியிருக்கு, அதை நீங்கள் பார்க்குறீங்க. அப்படி அந்த எட்டுக்கால் பூச்சி பின்னிருக்கக்கூடிய வலையில் உங்கள் பெயரில் வரக்கூடிய எழுத்து ஏதாவது இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அதனால நமக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு சிலர் நிறைய திட்டங்கள் அனைத்துமே வைத்திருப்பாங்க. இப்போ தொழில் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு சில முக்கிய முன்னேற்றத்திற்குண்டான விஷயமா இருக்கட்டும், நிறைய திட்டங்கள் அனைத்துமே இருக்கும். அப்படி அந்த திட்டங்களை தடுக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் இனி விலக போகுது அப்படிங்கிறதுக்குண்டான ஒரு அறிகுறியாக இதை எடுத்துக்கிட்டு செயல்பட்டாலே கட்டாயமாக நமக்கு அதிர்ஷ்டம் அடைமழையாய் பொழியும். அடுத்தது ஆறாவது முக்கியமான அறிகுறி. இளம் தலைமுறையினருக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆசை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாதனை படைக்கணும், சரித்திரம் படைக்கணும் அப்படிங்கிற ஆசையானது இருக்கும். அப்படி அந்த முனைப்போடு செயல்படும் பொழுது சாதனை படைத்தவர்களுடைய சந்திப்பு கிடைக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நாளை நம்ம பெரும் சாதனையாளர் ஆகலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான அறிகுறியாக எடுத்துக்கிட்டு உந்துதலோடு அவர்களிடம் பேசி அவங்க சந்தித்த பிரச்சனைகள் என்ன, அவங்க சந்தித்த இக்கட்டுகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையை நெறிப்படுத்திக் கொள்வதற்குண்டான வாய்ப்பாக இதை நம்ம சரி செய்துக்கணும். இதனால நம்மளும் ஒரு பெரும் சாதனையாளர் ஆவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அடுத்ததாக ஏழாவது முக்கியமான அறிகுறி. ஒரு முக்கியமான விசேஷ நாளின் பொழுது நம்ம எதிர்பார்க்காதவங்க கிட்ட கையிலேருந்து நம்ம பணத்தை பெறுறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்போ ஒரு அமாவாசை நாளோ இல்லை பௌர்ணமி திதி நாளோ ஒரு வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது யாரோ ஒருத்தவங்க உங்களை தேடி வந்து பணத்தை தராங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, இந்த குறிப்பிட்ட நபர் நமக்கு பணம் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ரூபாய் நாணயமோ இல்லை 5 ரூபாய் நாணயமோ அதிர்ஷ்டமாக கிடைத்தாலோ இல்லை அடுத்தவர்களுடைய கைகள்லேருந்து உங்கள் கைகளுக்கு வருது அப்படின்னு சொன்னாலோ கண்டிப்பாக அது நமக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட போவதற்குண்டான ஒரு அறிகுறியாக எடுத்துக்கலாம். இந்த இடத்துல வாரா கடன் பற்றியோ இல்லை நமக்கு தர வேண்டியவங்க பணத்தை தர வேண்டியவங்க திருப்பி தராங்க அப்படின்னு சொன்னாலோ அதை நம்ம எடுத்துக்க கூடாதுங்க. அந்த மனிதரை நம்ம ஏதாவது ஒரு தருணத்தில் சந்தித்திருப்போம். ஆனால் அந்த மனிதனுடைய கைகளால் நம்ம பணம் பெறுறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதை தான் நம்ம அதிர்ஷ்டமாக எடுத்துக்கொள்ளணும். அடுத்ததாக எட்டாவது முக்கியமான அறிகுறி. இப்போ நிறைய பேருடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா செல்ல பிராணிகள் வளர்ப்பது அப்படிங்கிறது இருக்கும். அதுலேயும் குறிப்பிட்டு பூனைகள் வளர்ப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. அப்படி அந்த பூனையின் மூலமாக பூனை குட்டிகள் பிறக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இது ஒரு நல்ல சகுனமாக எடுத்துக்கலாம். அப்படி அந்த வீட்டில் அந்த பூனை குட்டிகளை ஈன்று பூனையோடு இருக்கக்கூடிய அந்த வீட்டில் தீய சக்திகள் நுழையவே நுழையாது அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி இந்த குறிப்பிட்ட விஷயம் நம்ம வீட்டில் நடக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஏதோ ஒரு சுபகாரியம் இனி வரக்கூடிய நாட்களில் நடைபெற போகுது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு அறிகுறியை எடுத்துக்கணும். அதற்குண்டான விஷயங்களை நம்ம முயற்சியோடு மேற்கொண்டாலே கண்டிப்பாக அந்த காரியம் கைகூடும். அடுத்ததாக ஒன்பதாவது முக்கியமான அறிகுறி. இப்போ ஒரு சிலர் குறிப்பிட்டு காலை நேரத்தில் எழுந்து கொள்ளும் பொழுது எந்த ஒரு சப்தமும் இல்லாத ஒரு அமைதியான சூழ்நிலையில கண் விழிப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. ஆனால் தினசரி அதே நேரத்தில் எழுந்தாலுமே ஏதோ ஒரு குறிப்பிட்ட நாட்களில் நல்ல ஒரு மங்கள ஓசை கேட்குது, ஒரு கோவில் மணியினுடைய ஓசையோ இல்லை புல்லாங்குழலுடைய ஓசையோ இல்லை மயில் அகக்கூடிய ஓசையோ ஏதோ ஒரு நல்ல ஓசை கேட்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அது அதிர்ஷ்டத்திற்குண்டான ஒரு அறிகுறியாக எடுத்துக்கணும். அந்த நாள்லையோ இல்லை தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஏதாவது ஒரு சில முயற்சியை மேற்கொண்டிருக்கிறீங்க, அந்த முயற்சி கை கூடணும்னு சொல்லி நினைத்து முனைப்போடு செயல்படுறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் கேட்ட இந்த ஓசையை ஒரு அதிர்ஷ்டமாகவும் ஒரு நல்ல சகுனமாகவும் எடுத்துக்கொண்டு செயல்பட்டாலே கண்டிப்பாக அந்த காரியம் கைகூடும். அடுத்ததாக 10வது முக்கியமான அறிகுறி, குருவி கூடு அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்ப்பது அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப அரிதான ஒன்று. அப்படி ஒருவேளை நம்மளுடைய வீடுகளில் குருவி கூடு கட்டி வாழுது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இல்லத்திற்கு விரைவில் அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இப்போ ஒருவேளை நம்மளுடைய வீடுகளில் குருவி கூடு கட்டலை, ஆனால் ஏதோ ஒரு இடத்துல ஒரு பொதுவான இடத்துல குருவி கூட்டை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாலே அது நமக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக 11வது முக்கியமான அறிகுறி, பொதுவாக 7 அப்படிங்கிற எண் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதிர்ஷ்டத்தினுடைய எண்ணாவே கருதப்படுது. குறிப்பிட்டு ஜப்பானில் பார்த்தீங்கன்னா இந்த 7 அப்படிங்கிற எண்ணை வந்து தொடர்ந்து எதர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டே வரோம் அப்படின்னு சொன்னாலே அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வரப்போகுது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு அர்த்தத்தை எடுத்துக்குவாங்க. நிறைய பேர் நம்ம ஊர்களையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 7 அப்படிங்கிற எண்ணுக்கு ரொம்ப முக்கியத்துவம் தருவாங்க. அப்படி அந்த மாதிரி நீங்கள் செல்லக்கூடிய இடங்கள்ல வண்டி வாகனங்கள்லையோ இல்லை ஏதோ ஒரு சில இடங்கள்லையோ 7 அப்படிங்கிற எண்ணை தொடர்ந்து எதர்ச்சியாக பார்த்துக்கிட்டே வரீங்க அப்படின்னு சொன்னால் அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக 12வது முக்கியமான அறிகுறி, ஏதாவது ஒரு சில முக்கிய காரியங்களுக்கு புறப்பட்டு போகும் பொழுது நம்ம யானையை பார்க்க நேரிடுது அப்படின்னு சொன்னால், இப்போ நிறைய கோவில்களில் வைத்திருக்கக்கூடிய யானையை வந்து வெளியிடங்களுக்கு கூட்டி வருவது அப்படிங்கிறத செய்வாங்க. அப்படி நம்ம எதேச்சியாக யானையை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த காரியம் வெற்றியில தான் முடியும். நம்ம தேடி கோவிலுக்கு சென்று யானையை பார்ப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. நமக்கு எதர்ச்சியாக தென்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது அதிர்ஷ்டத்திற்குண்டான ஒரு அறிகுறியாக எடுத்துக்கலாம். ஏன்னா யானை அப்படின்னு சொன்னாலே முழுமுதற் கடவுளான விநாயகனுடைய அடையாளம் அப்படிங்கிறதால கண்டிப்பாக நம்ம மேற்கொள்ளக்கூடிய காரியம் வெற்றியில தான் முடியும். அடுத்ததாக 13வது முக்கியமான அறிகுறி, இப்போ ஒரு சில நேரங்களில் நம்ம எங்கேயாவது வெளியிடங்களுக்கு புறப்பட்டு போகிறோம், இல்லை வீட்டில் இருந்தபடியே இருக்கும் பொழுது இறுதி ஊர்வலமானது போகுது அப்படின்னு சொல்லும் பொழுது இழந்தவர்களுக்கு சோகமானதாக இருந்தாலுமே நம்மளுடைய நம்பிக்கையின்படி இந்த குறிப்பிட்ட விஷயத்தை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதனால நமக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இறுதி ஊர்வலத்தை பார்க்கும் பொழுது கடவுளை வணங்குவது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக செய்துக்கோங்க. அடுத்ததாக 14வது அறிகுறி, சாஸ்திரங்களின்படி குதிரை லாடம் அப்படிங்கிறது நேர்மறை சக்திகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு சின்னமாக கருதப்படுது. மேலும் நிறைய பேருடைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எதிர்மறை சக்திகளை விரட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த குதிரை லாடத்தை வாங்கி வீட்டினுடைய கதவுல கட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. இப்படி இந்த குறிப்பிட்ட பொருளானது நம்ம வீட்டு வாசல்ல இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுதே துர்சக்திகள் ஓடோடி போகும், நல்ல சக்திகள் மட்டுமே நம்ம வீட்டுக்குள்ள வரும். இதனால நமக்கு அதிர்ஷ்டமும் ஏற்படும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா நமக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய விதத்தில் ஏற்படக்கூடிய 14 முக்கியமான அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இதில் நான் சொன்ன விஷயங்கள் யதார்த்தமாக நடக்குது அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அறிகுறிங்க. நீங்கள் தேடி போய் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது அறிகுறி கிடையாது. அதனால் அதற்கேற்றாற் போல செயல்படுங்க. இந்த பதிவில் சொன்ன விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.